பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. உம் வாக்கு பிறழாமை பற்றியும் நீர் அருளும் மீட்பை பற்றியும் கூறியிருக்கின்றேன். உம் பேரன்பையையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை. I have not concealed your righteousness within my heart. I have proclaimed your faithfulness and your salvation. I have not hid away your steadfast love and your truth from the great assembly. திருப்பாடல்கள் அதிகாரம் 40 வசனம் 10. நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து நேர்மையோடு நீதியோடு வாழ்ந்து பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நெருக்கடிகள் துன்பங்கள் உங்கள் வாழ்வில் வந்து நசுக்கும் பொழுது அதை பார்ப்போர் உங்களை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவருக்கு உதவவில்லையா என்று சொல்லும் பொழுது உங்கள் விசுவாசத்திலிருந்து தளர்ந்து விடாதீர்கள். உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் நிலைத்து நின்று நேர்மையோடு நீதியோடு கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய வளமான எதிர்காலத்தை யாராலும் தடுத்து நிறுத்த இயலாது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இனிய உன்னாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. கலைமொழியால் உன்னை துதித்திடல் நாளும் கவலைகள் நீங்குமம்மா. கலைமொழியால் உன்னை துதித்திடல் நாளும் கவலைகள் நீங்குமம்மா. பல வகை பாரும் தெளிவுற தேனும் தெவிட்டா உணவாமே. பல வகை பாரும் தெளிவுற தேனும் தெவிட்டா உணவாமே.
அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமே அற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமே அற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துடிப்போமே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துடிப்போமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே.